ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் சாம்பவி மண்டல சக்கரம் எனும் தலைப்பில் மூன்றாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் சாம்பவி மண்டல சக்கரத்தில் உள்ள லிங்கத்தின் அமைப்பை பற்றி கூறுகிறார். இதோ அந்த பாடல். 4 5 இடவகை உள்ளது ஓர் மண்டலம், நாலு நல்வீதியுள் நல்ல லிங்கமாய், நாலு நல் கோணமும் நல்நாள் லிங்கமாய், நாலு நல் பூ நடுநன்னலவ்வாறே. 4 5 இடவகை உள்ளது ஒரு மண்டலம். 4 5 என்பது இங்கே 20. 20 கோடுகள் கொண்ட இந்த சாம்பவி மண்டல சக்கரத்தில் நாலு நல் வீதியுள் நல்ல லிங்கமாய், இந்த மண்டலத்தை சுற்றி 4 வீதிகள் லிங்க வடிவமாய் அமைந்துள்ளது. 4 லிங்கமாய் அமைந்துள்ளது. 4 நல் கோணமும் நல் நாள் லிங்கமாய், இந்த 4 வீதிகளிலும் 4 4 லிங்கங்கள் அமைக்க இடையினில் 4 பூக்கள், 4 நல் பூ நடுநன்னல் அவ்வாறு. 4 வீதிகளில் 4 4 லிங்கமாய் அமைக்க இடையில் 4 பூக்களை வைத்து பூ நடு நன்னல், அதன் நடுவிலே ஒரு பூவை வைத்து அமைந்துள்ளது சாம்பவி மண்டல சக்கரம். இங்கே நடுவில் வைக்கப்படுகின்ற பூ நமது நெஞ்சத்தை குறிக்கிறது. அதில் பரம்பொருள் விளங்க தோன்றுவதற்காக இந்த சாம்பவி மண்டலம் அமைக்கப்பட்டது என்கிறார் திருமூலர். இதைத்தான் 4 5 இடவகை உள்ளது ஓர் மண்டலம், நாலு நல் வீதியுள் நல்ல லிங்கமாய், நாலு நல் கோணமும் நல்நாள் லிங்கமாய், நாலு நல் பூநடு நன்னல் அவ்வாறே. 20 கோடுகள் கொண்ட இந்த சாம்பவி மண்டல சக்கரத்தில் 4 வீதிகள் லிங்க வடிவம் 4, 4 வீதிகளிலும் 4 4 லிங்கங்கள் அமைக்க இடையில் 4 பூக்களும் நடுவில் ஒரு பூவும் அமைக்க இந்த சாம்பவி மண்டலத்தின் லிங்க அமைப்பு நமது நெஞ்சத்தை குறிக்கின்றது. அதில் பரம்பொருளை விளங்க நாம் அதனை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.